முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அருள்வாக்கு சொல்லும் அன்பர்கள் அருள்வாக்கு சொல்வதற்கு முன்னால் பயன்படுத்தக்கூடிய ஓர் தமிழ் மந்திரத்தினை தெரிந்து கொள்வோம். ஆக ஓம் என்னும் பிரவண மந்திரத்தினை சொல்லி அருள்வாக்கில் வரக்கூடிய அந்த தெய்வத்தின் திருப்பெயரை சொல்லி என் நாவில் குடியேறி அமர்ந்தருள்க என்னும் தமிழ் மந்திரத்தினை 11 முறை ஜெபித்து வருவது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இந்த மந்திரத்தினை சித்தி செய்ய ஏதேனும் ஒரு பௌர்ணமி திதியில் தொடங்கி அடுத்த பௌர்ணமி திதி வரும் வரையிலும் காலையும் மாலையும் என 108 முறை ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் தரையில் அமராமல் ஏதேனும் ஒரு விரிப்பை விரித்து அதன் மேலே அமர்ந்து ஜெபித்து வரக்கூடிய அன்பர்களுக்கு எளிதாக சித்தி ஆகும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அடியார்களின் கவனத்திற்கு, இந்த மந்திரத்தினை ஜெபித்த பிறகுதான் உணவுகளை ஏற்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக மந்திரங்களை ஜெபிக்கும் பொழுது எண்ணிக்கைக்காக ஸ்படிகமணி மாலை அல்லது ருத்ராட்ச மணி மாலைகளை பயன்படுத்தி கொள்ளலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களை, நல்ல அதிர்வுகளை தரக்கூடிய நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி அமைக்கக்கூடிய வாக்கியங்களானது சக்தி பெறும், உரு பெறும், தெய்வ அருள் பெறும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நமசிவாய.